கடகம் ராசி நேயர்களே, இந்த வைகாசி மாத பலன்களில் நிறைய நல்ல அற்புதமான அறுவடை செய்யக்கூடிய ஒரு சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வைகாசி மாதம் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். என்ன சார் அட்டமத்து சனியை மறந்துட்டீங்களா? அட்டமத்து சனி நடக்குது இல்லை, அது ஏதாவது கெடுதல் பண்ணாதா அப்படிங்கிற பயம் அல்லது உங்கள் மனசுக்குள்ள ஓரமாக அதையும் தோளில் தூக்கிட்டு அலையிறீங்க. இல்லாமல் இல்லை, நான் அதுக்கும் பதில் சொல்கிறேன். இந்த அட்டமத்து சனி என்று சொல்லக்கூடியது மிகப்பெரிய நட்டங்களையோ கஷ்டங்களையோ கொடுக்காது. இந்த வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க மட்டும் அந்த டைம் தவறாமல், லீவு போடாமல், கம்பெனியில் கெட்ட பேர் வாங்கிடாமல், உடம்பை கெடுத்துக்காம, நேரத்துக்கு சாப்பிடாம, வீட்டை மறந்து உழைக்கிறது இப்படிங்கிறதுலேருந்து விலகி நின்று உங்களை சற்று நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தார்களை மிக கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக உட்கார்ந்து பேசி முடிவுகள் எடுங்க. நீ யாரு நான் யாருங்கிற வேறுபாட்டை தூக்கி குப்பையில போடுங்க. இப்படிப்பட்ட சில செய்திகளை பெற்றுக்கொண்டால் அட்டமத்து சனி என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு பெரிய ஆபத்தை கொடுக்க வாய்ப்புகள் இல்லை. இதுல குரு பகவான் பதினோராம் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த வியாழன் பதினோராம் இடத்துல இருந்துட்டாலே மிகப்பெரிய பிரமாதங்க. ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் நடத்தி முடிக்கலாம். வீட்டுல கல்யாணம் பண்ணணுமா, வீடு கட்டி பார்க்கணுமா, இல்லை ரொம்ப காலமா வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கோம் பாலை காய்ச்சணுமா, இல்லை விருந்தினர்களை கூட்டி கொண்டாந்து வச்சு அழகு லட்சணமா விருந்து வைக்கணுமா, பெயர் புகழ் கௌரவம் வாங்கணுமா, படித்த ப படிப்புக்கு தகுந்த உத்தியோகத்துக்கு போகணுமா, இல்லை படிப்பவே இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணுமா, இப்படி பல துறைகள் சார்ந்து என்ன வேணும், என்ன வயது, நாம் எதை செய்யணும் இப்படிங்கிற அனைத்துக்கும் இந்த வியாழ பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது உங்கள் முயற்சிகள் முழுவதும் வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். குரு பதினொன்னுல இருந்துட்டாலே லாபங்கள் வந்துடும், பொருள் வரவுகள் வந்துடும், பணம் வந்து சேர ஆரம்பிச்சிடும். அதே போல குரு பகவான் மூன்றாவது இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறதுனால முயற்சிகள் என்பது பலிதம் கொடுக்கும். இது வரைக்கும் இது சரியா வருமா, இது செய்யலாமா கூடாதா, இப்படியெல்லாம் காத்து கொண்டிருந்தவர்கள் கூட இந்த வியாழ பகவான் மாறி வந்த காரணத்தால் கண்டிப்பாக மூன்றாம் இடத்தின் மூலமாக துணிச்சலாக செயல்பட்டு உங்களுடைய ரொம்ப பிரமாதமான அமைப்புகளை வளர்த்துக்க போறீங்க. பெண்களாக இருந்தால் தங்கம் வாங்கிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, புது துணி கிடைக்கும், பட்டுப்புடவை வாங்கிக்கலாம், நல்லா உடுத்து மகிழலாம். அப்படியான ஒரு அட்டகாசமான ஒரு பார்வையை இந்த இந்த வைகாசி மாசத்துல நீங்க பார்க்கலாம். நிச்சயமா யாராவது ரெண்டு பேரும் உங்களை கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, போகத்தான் போவீங்க. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி போக வேண்டாமா? கழுத்துல நகை போட்டுக்கணும், நல்ல புடவை கட்டிக்கணும், அப்பத்தானே இன்னார் யாருன்னு தெரியும். இந்த கெத்தான வாழ்க்கை வாழுவதற்கு இந்த வைகாசி மாதம் பெண்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. சூரியன் கூட பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் பாவாதிபதி காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல போய் ராசிக்கு பதினோராம் இடத்துல அடாடாட என்ன அற்புதமான ஒரு வாய்ப்புகள். இறைவன்கிட்ட போய் நீங்க உட்கார்ந்து பிரேயர் பண்ணா அவர் கட்டாயமாக உங்களை தட்டி கேட்பார், என்னப்பா சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிற, என்ன வேணும், போய் வேலையை பாரு, என்ன செய்ய போற இப்படின்னு உங்களுக்கு அறிவுரை சொல்லுகின்ற அளவிற்கு இறைவனுடைய அனுகூலத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற முதலிடத்தில் கடகத்தில் பிறந்தவர்கள் அற்புதமாக இருக்கிறீங்க.
இதனால நிறைய நன்மைகள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியதை நாம் என்ன செய்தோம், நமக்கு என்ன கிடைத்தது என்று கணக்கு போட்டு பார்க்கிற இடம். இப்படிப்பட்ட லாபங்களுக்கு குறைபாடுகள் இல்லை. அரசாங்கத்தின் மூலமாக பெரிய உதவிகள் கிடைக்கும். அரசியல் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடியவங்க, பெரிய அதிகாரிகளா இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள், நினைத்த இடங்களுக்கு சென்று வாழுகின்ற வாய்ப்புகளை பெறுவது, ஒரு முன்னேற்றம், அவார்டு ரிவார்டு வாங்குறது, பெயர் எடுக்கிறது, இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு புது துறைகளில் போய் பரிணமிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு பணம் நல்லபடியாக வரவாக போகுது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சூரியன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதே போல புதனும் போய் பன்னெண்டாம் பாவாதிபதியாக இருந்தாலும் அவர் போய் பன்னிரெண்டு பதினோராம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி, ஒழுக்க பழக்க வழக்கங்கள், நேரம் தவறாமை, என்ன பண்ணணுமோ அதை பார்த்து தாங்களாகவே நகருகின்ற கண்ணோட்டங்கள், இப்படி பல விஷயங்கள்ல இந்த புதனுடைய அம்சத்தினால உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுபோல கணவன் மனைவி குடும்ப உறவுகளிலே மிக இனிமையான பொழுதுகள் துவங்கும். ஒருமித்த கருத்தோடு நீங்கள் வாழ ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொட்டகாரியம் தொடங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டு. இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஓஹோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லது நடக்கும். ஏனென்றால் புதன் என்று சொன்னாலே இளைய கிரகம். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய பிரமாதத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சுக்கிரன் வேற பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சுகமா இருக்கலாம், நல்லா சாப்பிடலாம், உடலு மனசு இன்பம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கணவன் மனைவி நல்ல பிரமாதமா எங்கேயாவது ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு புறப்படலாம். புதுமண தம்பதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான பொழுதுபோக்குகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் இந்த சுக்கிரன் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது ரொம்ப பிரமாதமான உளமாற நீங்கள் இன்பம் அடைகின்ற அத்தனை வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையக்கூடியதாக அமைகிறது. இதே போல ப ஒன்பதாம் இடத்துல போய் செவ்வாயும் ராகுவும் அமர்ந்திருக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் ஒரு சில பிரேக் போட்ட மாதிரி இருக்கும். காரியத்துல நட்டங்கள், காரிய தடைகள், தாமதங்கள். உதாரணத்துக்கு ஒரு டிக்கெட் போடுவீங்க, டிக்கெட் இல்லை, இல்லை ஃப்ளைட்டு கேன்சல், இப்படிப்பட்ட வாய்ப்புகள் வர வாய்ப்புகள் உண்டு. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்துருச்சுன்னா இந்த உலகத்துல என்ன இருக்கு? ஏதாவது ஒன்று ரெண்டு தடை வந்தால் தானே அதுவும் நல்லது. ஒரு பிஎம்டபிள்யூ வாங்கினா கூட அதில் பிரேக் வேணும் இல்லையா? இல்லைன்னா அந்த கார் என்னத்துக்காகும்? அப்படிப்பட்ட ஒரு காரிய தடைகளையும் ஒரு பிரேக் மாதிரி இருக்கக்கூடியதை கொடுக்கும். அதே மாதிரி உடன்பிறப்புகளோடு ஏதாவது தகராறுகள் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் செவ்வாய் ராகுவோட சம்பந்தப்பட்டதுனால உடன்பிறப்புகள் உட்கார்ந்து பேசுகிற போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கின்ற வாய்ப்பை பார்த்துக்கணும். வேகமாக பயணம் பண்ணி ஒரு காரியத்தை பண்றோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது கடகத்தில் பிறந்தவர்களுக்கு உரித்தான ஒன்று. ஆனால் அதில் விவேகம் இருக்கிறதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து உழைப்பாளிகள், கடுமையான உழைப்பாளிகள், நீங்கள் தொட்டது தொடங்கும், நினைத்தது நடக்குங்கிற அளவுக்கு போராடக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனால் அதற்கு இடையிலும் உங்களை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு போகணுங்கிறது கட்டாயம். இப்படி பல கோணங்களில் பார்த்தால் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பலன்கள் ஏராளமாக இருக்கிறது. நீங்கள் உங்களை சரியாக வைத்துக்கொண்டு திட்டமிடுதலில் மிக தெளிவாக வைத்துக்கொண்டு யாரோட பயணம் பண்றோம், இதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத பொருளுணர்ந்து பேசி, வள்ளுவர் சொன்ன மாதிரி நாகாப்பது என்பதை முதல்ல நிறுத்தி உங்களுடைய இன்ப துன்பங்களை சமப்படுத்தி கொண்டு வாழ புறப்படுகின்ற போது இந்த வைகாசி மாதத்திலே உங்களுக்கு சிறப்பான பலன்களை இந்த கிரக சஞ்சாரங்கள் அள்ளி கொடுக்க காத்திருக்கிறது. இதற்கு எந்தாவது கோயிலுக்கு போயிட்டு வந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பாக அறுபடை முருகன் கோயில்களுக்கும் நீங்கள் போய் வரலாம். அறுபடை முருகன் கோயில்னா தமிழ்நாடு ஃபுல்லா இருக்குது. அந்தந்த ஏரியாக்கள்ல இருக்கிறவங்க அந்தந்த முருகனை வழிபடலாம். திண்டுக்கல் மாவட்டத்துக்காரங்க போறான் பழனிக்கு போங்க, தூத்துக்குடி மாவட்டத்துக்காரன் திருநெல்வேலிக்காரங்க போறான் திருச்செந்தூருக்கு போங்க, இந்த பக்கம் மதுரைக்காரங்க போறான் ரெண்டு கோயில் இருக்கு அங்க போயிட்டு வாங்க, பழமுதிர்ச்சோலை இருக்கு, சுவாமிமலை இருக்கு, ஆக திருத்தணி இருக்கு. தமிழகம் பூரா முருகன் கோயில்களுக்கு பஞ்சம் இல்லை. இப்படிப்பட்ட தரிசனத்தை செய்து வருகிற போது நிச்சயம் இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு முத்தாய்ப்பு வைத்ததாக இருக்கும், பயம் ஏதும் இல்லை. சிம்மராசி நேயர்களே, இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வைகாசி மாத பலன்களை பற்றி பார்க்கிற போது சூரியனும் புதனும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கி கொடுப்பார்கள். அதில் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்ப இந்த ரெண்டு பேரும் யாரு? சூரியன் உங்களுடைய ராசிநாதன், பத்தாம் இடத்தில் பகை பெற்றிருந்தாலும் கூட அவர் கேந்திரத்தில் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வு சொல்லுவார். இதுவரையும் இருந்திருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அகலும். உங்களாலும் முடியும் என்று சொல்லுகின்ற அளவிலே பெயர், புகழ், கௌரவம், சுகத்தை பெற்றுக் கொள்ளுகிற வாய்ப்பு, பண வரவுகளோடு குடும்பத்திலே மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் விருத்தி அடையும். பணத்தை வச்சு பணம் பண்றவங்க நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொடுக்கல் வாங்கல் மிக சிறப்பாக நல்ல முன்னேற்றமாக போகும். த தடதாமதம் இல்லை, தகராறு பிரச்சனைகள் எதுவுமே வரப்போறதில்லை. மிக மிக சிறப்பாக தனலாபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க, அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன தடை இருந்தாலும் கூட உங்க இஷ்டத்துக்கு உங்களுக்கு சிறப்பாக எல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல கண்ணோட்டத்தோடு இந்த சூரிய பகவானின் அருளால பத்தாம் இடத்தில் போய் சூரியன் இருந்த காரணத்தால் கர்மம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில், உழைப்பு, இது சம்பந்தப்பட்ட அனைத்தும் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை பாதையை நோக்கி பயணிக்கும். இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இது கூடவே பார்த்தீங்கன்னா இரண்டு பதினோராம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய தனாதிபதி லாபாதிபதி புதகிரகமாக இருந்து அவரும் பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். லட்சுமி கடாட்சம் உருவாவதற்கு வாய்ப்புகள் வரும். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, பதினொன்னு கூடையவனே அள்ளி கொடுக்கக்கூடியவன், ரெண்டு கூடையவன் இந்த அப்படி இப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் காலபுருஷனுக்கும் இரண்டாம் இடத்தில் அமர்கின்ற போது என்ன குறை? லட்சுமி கடாட்சம், மகாலட்சுமியே உங்க மடியில உட்கார்ந்துகிட்டு எடுத்துக்கோ மகனே என்று சொல்லுகிற அளவிற்கு உங்களுக்கு தடை, அந்த தரித்திரங்கள் உங்களை விட்டு போகின்ற வாய்ப்புகளை எல்லாம் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சந்திக்கலாம். அதே போல தொழில் விருத்திகள், தொழில் மாற்றங்கள், புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய இடங்களுக்கு சென்று தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு, இந்த தொழிலை எக்ஸ்பான்ஷன் பண்றது, புதிய மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கறது. இந்த நிர்வாக சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்க நிறைய இடமாற்றங்கள் அல்லது நிர்வாக மாற்றங்கள் இப்படியெல்லாம் நீங்க செய்ய போகிற அந்த மாற்றங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பெயர் புகழை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு வேண்டிய சிறப்பம்சத்தை கொடுக்கின்ற போது இன்னும் சில பேர், உதாரணத்துக்கு சுக்கிரனும் அந்த பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். முன்னாடி போன முன்னாடி இடிச்சிட்டான், பின்னாடி இடிச்சிட்டான் இப்படிங்கிற வண்டிக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடாது. இப்படியெல்லாம் நடக்கிற போது சண்டை சச்சரவுகள் வர ஆரம்பிக்கும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே பேசிடுவீங்க, பந்தா பண்ணிடுவீங்க, கெத்து காட்டிடுவீங்க. சிம்ம ராசி. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கவனமாக இந்த ரூட்டில் ரோட்டில் வீட்டில் வண்டி கிண்டி வாக்க வா ஓட்டுற போது, இதுலேயும் டிரைவராகவே வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் நைட்டில் ட்ராவல் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நியாயமாக தர்மமாக அந்த வண்டிக்கு தகுந்த அந்த வண்டி நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வயசை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வண்டி வாகனத்தை ஓட்டிகிட்டு போகிறது உங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் இருந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல விதமான உறவுகளில் கூட போட்டி பொ புகை போட்டி பொறாமை பகை இப்படிப்பட்ட நிலவரங்கள் வருவதற்கு உறவுகளில் விரிசல் ஏற்படக்கூடியது. இது உதாரணம் சொல்ல போகணும்னா ஒன்று மாமியார் சைடில் சண்டை போட்டுறது, இல்லாட்ட மாமனார் சைடில் சண்டை போட்டுக்கிறது, இப்படிங்கிற மாதிரி கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பாருங்க வேணும்னே வெட்டி செலவு பண்ணுவாங்க. ஒரு கடைக்கு போனால் தேவையில்லாத பொருளெல்லாம் வீட்டுக்கு அள்ளிட்டு போகிற பழக்கம் இப்போ கொஞ்ச நாளாக இருக்குது. காரணம் பொருளாதார வளர்ச்சி. காசு இருந்தால் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், சம்பாதிக்கல அப்படிங்கிற நினப்பு. இதையெல்லாம் கொஞ்சம் குறைங்க. வெட்டி செலவு பண்ணாதீங்க, வீண் செலவு பண்ணாதீங்க. ஒரு பொருளை வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம்னா அது பயன்பாட்டுக்கு இருக்கணும். அதை கொண்டு போய் வீட்டில் ஒரு மூலையில் போட்டுட்டீங்கன்னா அது வந்து இருக்கிறதுலேயே மிகப்பெரிய பணத்துக்கு செய்கிற துரோகம் அப்படிங்கிறத கொஞ்சம் இந்த மாசத்துல கொஞ்சம் கணக்கு போட்டு பட்ஜெட் போட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அந்த சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இப்படிப்பட்ட ஆசைகளை கொடுக்கும். இதுல குரு வேற பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். பரமகுரு பத்தில் வேற பதவிகள் பறிபோகும்னாலும் சொல்றது உண்டு. இதனால சில பேர்களுக்கு இடமாற்றங்கள் இருக்கும், பயண செலவுகள் வரும், டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சில பேர் வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போக ஆரம்பிப்பாங்க, ஊர் மாற ஆரம்பிப்பாங்க, வீட்டை மாற்றுவாங்க. இந்த வீடு நல்லா இல்லை, புதுசாக அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போகலான்னு போவாங்க. இப்படிப்பட்டதுல சில மாற்றங்கள் நிகழும். அதெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லை, அது தப்பு இல்லை. அதே போல் செவ்வாய் ராகுவும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால சில நேரத்துல மனசுல தடுமாற்றங்கள், ஒரு செயல் செய்கிற போது பயம் வரும், தடுமாற்றம் வரும். இது சரியா போகுமா, இது யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க, இது என்ன நடக்க போகுது இப்படின்னு மற்றவர்களை மையப்படுத்தி கொண்டு உங்களுடைய குழப்பத்தை வளர்த்து கொள்ளுகின்ற மனக்குழப்பத்திற்கு இந்த செவ்வாயும் ராகுவும் எட்டாம் இடத்தில் இருப்பது என்பது கொஞ்சம் தர்க்கவாதத்தை கொடுக்கும். இது பத்தாக்குறைக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறாரு. வழக்காடுதல் வேண்டாம், வம்பு தும்புக்கு போகாதீங்க, சண்டை சச்சரவுக்கு போகாதீங்க. உங்களை நான் யார் தெரியுமா அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு இந்த மாதம் சரியான மாதம் இல்லை. கொஞ்சம் ப பயபத்திரமா இருக்கணும். தப்பு பண்ணாமல் இருந்துக்கோங்க, தவறான பாதைக்கு போகாதீங்க, தவறான மக்களோடு சேராதீங்க, தப்பு தப்பாக வாக்குறுதி கொடுக்காதீங்க. அரசாங்கத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள், வரி கட்டுறது, இன்கம் டேக்ஸ், அது இது ஜிஎஸ்டி, இதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. ஏனென்றால் இந்த ஏழாம் இடத்துல சனி இருப்பது என்பது தர்மவான் நீதிவான் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப நீங்கள் ஏதாவது தவறுகள் செய்கின்ற போது உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். இதை மட்டும் சற்று கவனத்தில் வைத்துக் கொண்டு நடந்து கொண்டால் நிச்சயமாக பெரிய பயமெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை எங்க சார் கோயிலுக்கு போகலாம், நிறைய நெகட்டிவாலாம் பேசுற மாதிரி தெரியுதே, நாங்கள் எங்கே போய் தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் சொல்றேன். சிதம்பரத்துக்கு போகிற வழியில தில்லைக்காளின்னு ஒரு கோயில் இருக்கு. காளியம்மாள் தான் அந்த கோயிலோட தெய்வம், தில்லைக்காளின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு ஒரு நல்ல அர்ச்சனை பண்ணிட்டு நல்லா அமைதியாக உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை செலவு பண்ணி ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அகல் விளக்கு கொண்டு போங்க. ஒரு ஒம்பது விளக்கு ஏற்றுங்க நெய் ஊற்றி, அல்லது மூன்று விளக்கு ஏற்றுங்க. இல்லை சார் மறந்துட்டோம் ஒரு விளக்கு தான் இருக்குது, சரி சிகப்பு திரி போட்டு ஒரு விளக்கு நெய் நெய் விளக்கு ஏற்றி வச்சு அந்த அம்பாளை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வைகாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய அநேக நெகட்டிவான விஷயங்கள் தவிர்க்கப்படும், நீங்கள் மாற்றப்படுவீர்கள், உங்களுடைய மனநிலைகளில் மாற்றங்கள் வரும், எல்லாம் சிறப்பாக இருக்கும். சந்திப்போம் மீண்டும். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா கிரகங்களை பொறுத்தளவு ராசிக்கு யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய இருவர் மிக பிரமாதமாக இருக்கிறாங்க. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பதாம் பாவாதிபதி, தன குடும்ப வாக்கு என்று சொல்லுவதற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி. அவர் ஒன்பதாம் இடத்திலேயே வீற்றிருக்கிறார். அப்போ ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்துல போயிட்டா காரகோ பாவனாஸ்தி நிகழ்ந்து ஏதாவது சிக்கல் வந்துருமோ அப்படிங்கிற பயம் தேவையில்லை. ஏனென்றால் அது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமாக இருக்கிறதுனால நிச்சயமாக தனவிருத்தி, பொருள் விருத்தி, பண நடமாட்டம், பண வரவுகளில் உயர்வுகள், லாபங்களை ஈட்டுவது, இதுவரைக்கும் உழைத்த உழைப்பிற்குண்டான பலன்களை எதிர்பார்த்து கொள்றது, மொத்தத்துல இந்த மாசத்துல நிறைய கை நிறைய காசு தவழக்கூடிய வாய்ப்புகள் வரும். வீடு வாங்குறேன், கார் வாங்குறேன், மனை வாங்குறேன், முதலீடு பண்றேன் இப்படிங்கிற அந்த சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் நிறைய வரக்கூடியதாக இருக்கும். இந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற போது பெண்களின் மூலமாக உங்களுக்கு சில நல்ல தகவல் வரும், நன்மைகள் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு உங்க அம்மா ஒரு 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 அஞ்சு லட்ச ரூபா வச்சிருக்கிறாங்க, மகனே இதை வச்சு அதாவது பண்ணலாமான்னு கேட்டாங்கன்னா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு மிகப்பெரிய விருத்திகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டாந்து கொடுத்துரும். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுங்கிறத விட ரெண்டாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அப்ப இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு, வீட்டுக்குள்ள கணவன் மனைவி ஒற்றுமை, வீட்டுக்குள்ள நடக்க வேண்டிய சுப செய்திகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல கடகடன்னு நடக்கும். இது வரைக்கும் என்ன தொழில் பண்றதுன்னே தெரியாம மல்லாடிட்டு இருந்த சார், இப்ப கண்டிப்பா எனக்கு ஒரு தொழில் அமைஞ்சிருச்சு. இது வரைக்கும் பண்ண தொழில்கள் லாபங்களே வரல, இந்த மாசம் கொஞ்சம் வரவுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் இப்படியெல்லாம் நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன், எதுவுமே கனவாகத்தான் போச்சு, இப்ப அதெல்லாம் நனவாகி கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இந்த சுக்கராச்சாரியாரின் பலத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது.
அது கூடவே அந்த இடத்துல குரு பகவானும் வீற்றிருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தா வேற என்ன? ஓடிப்போனவனுக்கு ஒன்பதுல குரு இருந்தால் சென்ற இடத்தில் ராஜா மாதிரி வாழலாங்கிற பழமொழிகளுக்கு தகுந்த மாதிரி நாட்டை விட்டு போனவங்க, வீட்டை விட்டு போனவங்க, மாநிலம் தாண்டி போனவர்கள், வேலைக்காக போனவங்க, இப்படி எல்லா படிப்புக்காக போனவங்க அத்தனை பேர்களுக்குமே இந்த குரு ஒன்பதில் இருந்து கொண்டு நீங்கள் எதற்காக பயணம் செய்து அந்த இடத்திற்கு போனீர்களோ அதற்குண்டான வலிமை, பெருமை, புகழ், அந்த நிவர்த்தி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை பார்த்து இந்த உலகமே பிரமிக்கக்கூடிய அளவிற்கு பிரமாதமாக ரிசல்ட் எடுத்துருவீங்க. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் ஆடை அணிகல சேர்க்கை கண்டிப்பாக உண்டு. குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து வச்சேன் சார், இப்போ தான் தங்கமே வாங்கியிருக்கிறேன், என் வாழ்க்கையில முதல் வாட்டி இத்தனை பவுன் வாங்கி வீட்டில் வச்சிருக்கிறேன். அதே போல் நல்ல ஆடை ஆபரணங்கள் மட்டுமல்ல, சொந்த பந்தங்கள்கிட்ட ஒரு நல்ல பெயர் புகழ், வீட்டில் கல்யாணம், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், வீட்டுக்குள்ள நீண்ட நாட்களாக தடைப்பட்ட செய்திகள் எல்லாம் பரிபூரணப்படுத்தப்படும். வீடு பால் காய்ச்சலாம், குழந்தைக்கு காதணி விழா நடத்தலாம், இப்படி விருந்துகள், கொண்டாட்டங்கள், இப்படி ஏகப்பட்ட மகிழ்ச்சி கொண்டாட்டங்களுக்கு இந்த மாதத்திலே பஞ்சமே இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு உண்டு. இதே போல புதன் வந்து ஒன்பதாம் இடத்தில் இருப்பது என்பது உங்கள் ராசிநாதனே ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு பக்கத்தில் நல்லது. ஆனால் அவர் இருப்பது சூரியனோடும் குருவோடும் சேர்ந்து காலபுருஷனுக்கு ரெண்டுல. இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு எதேச்சை மனப்பான்மை உருவாகும். எனக்கு தெரியாதா, நான் பார்த்துக்க மாட்டேனா, இப்படிங்கிற அதிக நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற காரணத்தால் மறதி குணம் வந்துடும். எதையாவது விட்டுட்டு ஓடுறது, ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி வந்து ஓடி வந்து வீட்டில் சண்டை போட்டுட்டு தூக்கிட்டு ஓடுறது, ஏதாவது ஒரு பொருளை எங்கேயாவது விட்டு மறந்து போய் விட்டுட்டு வர்றது, எவனா திருடிட்டு போனா தாங்க அவன் தப்பு, நீங்களே போட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த உலகத்துல யாரோட தப்புன்னு சொல்ல முடியும். குறிப்பாக பெண்கள் வந்து குளிக்கிற போது கழட்டி வைக்கிற நகை, இல்லை விளக்க மரத்தை பெருக்கிட்டு இருந்தேன் மோதிரத்தை கழட்டி அங்கே வச்சேன் இங்கே வச்சேன், இப்படிங்கிறதெல்லாம் மிக கவனமாக இருக்கு. இந்த வைகாசி மாசத்துல நிறைய மறதிகளின் மூலமாக குற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒன்பதாம் பாவத்துல போய் சூரியன் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு பனிரெண்டு கூடை விரையாதிபதி ஒன்பதில் இருக்கிறார். தகப்பனாருக்கு செலவுகள் ஏற்படுவது, தகப்பனாருக்கும் பையனுக்கும் ஒட்டு உறவுகள் விரிசல் ஏற்படுவது, அதன் மூலமாக கொஞ்சம் கவலை, பயம், மனக்குழப்பம் இதெல்லாம் வருவதற்கு இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி நடக்கும். இருந்தாலும் பயம் கொள்ள வேண்டாம், பெரிய லெவல்ல சிக்கல் பிக்கல் ஒன்றும் வந்துடாது. ஆனால் ஏழாம் இடத்துல போய் செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறதுனாலையும் ராசியில கேது இருக்கிறதுனாலையும் சண்டை சச்சரவுகளுக்கு போகாதீங்க. போட்டிகள் போடுறதுக்கு இது ஒரு சரியான நேரம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த போட்டி போட்டு சில வேலைகள் பண்றாங்க பாருங்க, விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள், பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இல்லாட்டி நீங்க வந்து உங்களோட ஆமா நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கு கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை, காசை இழப்பது, பேர் புகழ் கெட்டு போகிறது, இப்படிப்பட்ட நிலைகளை செவ்வாயும் ராகுவும் ஏழாம் இடத்திலிருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கூட கொஞ்சம் சண்டை சச்சரவுகளோ இல்லை உடல்நிலைகளில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இவைகளெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்க போகிறார். நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்ததெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உறுதியாக உங்களுக்கு பஞ்சம், பசி, பட்டினி, கொடுமை, துக்கம், துயரம், தரித்திரங்கள் என்று சொல்கின்ற எதையுமே சந்திக்காமல் நம்ம ப பரிபூரணமாக வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. ஆக இந்த வைகாசி மாசத்தை பொறுத்தளவு எந்த கோயில்களுக்கு சென்று வந்தால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கிற போது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், எந்த கோயில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. அது வெங்கடாச்சலபதி, எந்த பெருமாளாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாளுக்கு பல பேர்களில் பல பல நாமங்கள்ல இந்த உலகத்துல சேவை செய்கிறார். அப்படிப்பட்ட இடங்களுக்கு சென்று ஒரு சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு மிக அற்புதமான நன்மைகள் கூடி, குற்றங்கள் குறைந்து, மனமகிழ்ச்சி பெருகி, குடும்பத்தில் கொண்டாட்டம் பெருகி, இப்படிப்பட்ட அனைத்தும் கிடைக்கும். வைகாசி மாதம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அல்லது சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை பலன்களை பார்க்கும்படியாக இருக்கும்.